இந்த வீடியோவை தொகுத்து வழங்குபவர் eduquest.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to EduQuest, where learning is made just for you. At EduQuest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with EduQuest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
கோவக்காய் சாப்பிடுவதால் கிடைக்கும் ஆரோக்கிய நன்மைகளை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். நல்ல ஆரோக்கியத்தை பேணுவதற்கு இன்றியமையாத அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களுடன் கோவக்காய் நிரம்பியுள்ளது. இது வைட்டமின்கள் ஏ மற்றும் சி ஆகியவற்றின் வளமான மூலமாகும். கோவக்காயில் ஃப்ரீ ரேடிக்கல் சேதத்திற்கு எதிராக உடலை பாதுகாக்க உதவும் சக்தி வாய்ந்த ஆக்சிஜனேற்றிகள் உள்ளன. கூடுதலாக இதில் நல்ல அளவு வைட்டமின் பி டூ மற்றும் பி சிக்ஸ் ஆகியவை நிறைந்துள்ளன. இவை ஆற்றல் உற்பத்தி மற்றும் ஆரோக்கியமான தோல் மற்றும் கண்களை பராமரிக்க முக்கியமானவை. கோவக்காய் சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள் குறித்து இங்கே விரிவாக காண்போம். இரத்த சர்க்கரை கட்டுப்பாடு. கோவக்காயின் மிகவும் குறிப்பிடத்தக்க ஆரோக்கிய நன்மைகளில் ஒன்று இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்தும் திறன் ஆகும். நீரிழிவு நோய்களுக்கு இது நன்மை பயக்கும். கோவைக்காய் இன்சுலின் செயல்பாட்டை பிரதிபலிக்கும் கலவைகளை கொண்டுள்ளது. இது இரத்த சர்க்கரையை ஒழுங்குபடுத்தும் ஹார்மோன் ஆகும். இது நீரிழிவு நோயாளிகள் அல்லது நிலைமையை உருவாக்கும் அபாயத்தில் உள்ளவர்களுக்கு ஒரு மதிப்புமிக்க உணவாக அமைகிறது. கோவக்காயை தொடர்ந்து உட்கொள்வது இன்சுலின் உணர்வு திறன் மேம்படுத்தவும் உணவுக்கு பிறகு இரத்த சர்க்கரை அளவை குறைக்கவும் உதவும். எடை மேலாண்மை. கோவைக்காய் கலோரிகளில் குறைவாகவும் நார்ச்சத்து நிறைந்ததாகவும் இருப்பதை காட்டுகிறது. இது எடையை கட்டுப்படுத்த விரும்புவோருக்கு ஒரு சிறந்த தேர்வாக அமைகிறது. இதிலுள்ள நார்ச்சத்து முழுமையின் உணர்வை ஊக்குவிக்க உதவுகிறது, ஒட்டுமொத்த கலோரி உட்கொள்ளலை குறைக்கிறது. கூடுதலாக நார்ச்சத்து செரிமானத்திற்கு உதவுகிறது மற்றும் ஆரோக்கியமான செரிமான அமைப்பை பராமரிக்க உதவுகிறது. இது எடை மேலாண்மைக்கு அவசியம். இதய ஆரோக்கியம். உங்கள் உணவில் கோவக்காய் சேர்த்துக்கொள்வது உங்கள் இதய ஆரோக்கியத்திற்கும் பயனளிக்கும். கோவக்காயில் உள்ள அதிக பொட்டாசியம் உள்ளடக்கம் இரத்த அழுத்தத்தை சீராக்க உதவுகிறது மற்றும் இருதய நோய்களின் அபாயத்தை குறைக்கிறது. மேலும் கோவக்காயில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் கொலஸ்ட்ராலின் ஆக்சிஜனேற்றத்தை தடுக்க உதவுகின்றன.
இது அடைப்பட்ட தமனிகள் மற்றும் இதய நோய்களுக்கு வழிவகுக்கும். எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். கோவக்காயில் வைட்டமின் சி உள்ளிட்ட ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்துள்ளன. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலில் உள்ள தீங்கு விளைவிக்கும் ஃப்ரீ ரேடிக்கல்களை நடுநிலையாக்க உதவுகின்றன. நாள்பட்ட நோய்கள் மற்றும் தொற்று நோய்களின் அபாயத்தை குறைக்கின்றன. உங்கள் உணவில் கோவைக்காய் சேர்த்துக்கொள்வது உங்கள் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்தி உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள். கோவக்காயில் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் உள்ளன. இது உடலில் ஏற்படும் வீக்கத்தை குறைக்க உதவும். நாள்பட்ட வீக்கம் இதய நோய், நீரிழிவு மற்றும் புற்றுநோய் உள்ளிட்ட பல்வேறு சுகாதார நிலைமைகளுடன் இணைக்கப்பட்டுள்ளது. கோவைக்காயை தொடர்ந்து உட்கொள்வது வீக்கத்தை குறைக்கவும் இந்த நோய்களை உருவாக்கும் அபாயத்தை குறைக்கவும் உதவும். செரிமானத்தை ஆதரிக்கும். கோவைக்காயில் உள்ள அதிக நார்ச்சத்து செரிமான ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும். நார்ச்சத்து சீரான குடல் இயக்கத்தை ஊக்குவிக்க உதவுகிறது மற்றும் மலச்சிக்கலை தடுக்கிறது. கூடுதலாக நார்ச்சத்து ஒரு ஃப்ரீ ரேடியாக செயல்படுகிறது. குடலில் உள்ள நன்மை பயக்கும் பாக்டீரியாக்களுக்கு உணவளிக்கிறது மற்றும் ஆரோக்கியமான குடல் நுண்ணுயிரியை ஊக்குவிக்கிறது. குறிப்பு: கோவக்காய் ஒரு ஊட்டச்சத்து நிறைந்த சூப்பர் ஃபுட் ஆகும். இது பலவிதமான ஆரோக்கிய நன்மைகளை வழங்குகிறது. இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துவது முதல் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பது மற்றும் செரிமான ஆரோக்கியத்தை அதி ஆதரிப்பது வரை இது மதிப்புமிக்க கூடுதலாகும். உங்கள் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை மேம்படுத்த இந்த பல்துறை காய்கறிகளை உங்கள் உணவில் சேர்த்து கொள்ளுங்கள்.